அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆனி மாதம் வீடு மாற போகிறீங்களா? வாடகை வீடு மாற போகிறீங்களா? அப்போ இந்த ஆடியோவில் நான் சொல்லியிருக்க பரிகாரத்தை பண்ணிவிட்டு வீடு மாற்றுங்க, நல்லா இருக்கும். எந்த விதமான கஷ்டமும் உங்களுக்கு வராது. அடிக்கடி வாடகை வீடு மாறுற தொந்தரவு இருக்காது. ஆடியோவை முழுசாக கேளுங்க. ஒரு தகவல், வருகின்ற ஒன்பதாம் தேதி வைகாசி விசாகம் சண்முக சடாட்சர வகுப்பு என்ற ஒரு ஒரு நாள் வகுப்பை நம்ம நடத்த போகிறோம். சடாட்சர மந்திரங்கள் மற்றும் அதை பயன்படுத்தும் முறை இந்த வகுப்பில் சொல்லித்தர போகிறேன். முருகனுக்கு சந்தன காப்பு அபிஷேகம் செய்த சந்தன பிரசாதமும் தரப்போகிறேன். இந்த குழு பற்றி விளக்கம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு முருகான ஒரு மெசேஜ் அனுப்புங்க, விளக்கம் தருகின்றேன். ஆனி மாதம் பொதுவாக வீடு குடி போகக்கூடாதுங்கிற ஒரு நம்பிக்கை பலரிடத்தில் இருக்கின்றது. சில வருடங்களுக்கு முன்பாகவே இதனுடைய விளக்கம்லாம் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் தொடர்ந்து அதையே கேட்டுட்டு இருக்காங்க. சாமி, ஆனி மாதம் வேறு வழி இல்லாமல் நாங்கள் வாடகை வீடு மாறுறோம், ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கள், சென்ற வருடம் பரிகாரம் சொல்லியிருந்தீங்க, இந்த வருடமும் சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. எனவே தான் இந்த பரிகாரத்தை சொல்கிறேன். நீங்கள் இந்த ஆனி மாதத்தில் எப்போ குடி போகிறதா இருந்தாலும் சரி, அப்படி குடி போகிற வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு போய் இப்போ நான் சொல்கிறத குடி போகிறதுக்கு முன்னாடியே செஞ்சிடணும். அதாவது பால் காய்ச்சறதுக்கு முன்னாடியே செஞ்சிடணும், சரியா? முருகன் கோவிலுக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து கொஞ்சம் விபூதி பிரசாதம் வாங்கிட்டு வாங்க. அந்த விபூதி பிரசாதத்தை ஒரு சொம்பு தண்ணீரில் கலந்து அந்த வீடு முழுவதும் தெளித்து விட்டுட்டு, எந்த வீட்டுக்கு குடி போகிறீங்களோ அந்த வீடு முழுவதும் தெளித்து விட்டுட்டு அதன் பிறகு அந்த வீட்டில் பால் காய்ச்சி குடி போங்க. எந்த விதமான தோஷமும் வராது, பாதிப்பும் வராது. இது ரொம்ப எளிமையான சூட்சமமான ஆனி மாத குடி போகும் பரிகாரம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் வாடகை வீடு மாறுறாங்க அப்படின்னா கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். ஒருவேளை இந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்க நீங்கள் ஆனி மாதம் உங்கள் வீட்டை வாடகைக்கு விடுறீங்கனால கூட அவங்கள்ட்ட இதை செய்ய சொல்லுங்கள். உங்கள் வீட்டுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பானவர்களே, சென்னாயிருவி மூலிகை பண வசியத்தை ஏற்படுத்தும் மூலிகை. இந்த மூலிகையை கொண்டு குபேர வசிய திலகம் என்ற ஒரு திலகத்தை அதர்வண வேத முறைப்படி தயாரித்து நாம் தந்து கொண்டிருக்கின்றோம். இந்த திலகம் வேணா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.